தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் இனிதே நிறைவடைந்து புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். சரி, அவர் நாளைக்கு பதவியேற்க இருக்கின்றார். அந்த சம்பவம் முடிஞ்சு போச்சு. இப்ப எங்கள் எல்லாருக்கும் முன்னாலேயும் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, தமிழ் பொது வேட்பாளர். தமிழ் பொது வேட்பாளருக்கு இம்முறை கிடைத்த வாக்குகள் போதிய அளவு வாக்குகளா இல்லையா? தமிழ் பொது வேட்பாளர் தன்னுடைய இலக்கை அடைந்தாரா இல்லையா? தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தப்பட்டதற்கான நோக்கம் நிறைவேறியதா இல்லையா? மொத்தத்தில் தமிழ் பொது வேட்பாளர் வெற்றி பெற்றாரா இல்லையா? இது போன்ற நிறைய கேள்விகள் மக்களுடைய மனங்களிலே இருக்கின்றன. இந்த எல்லா கேள்விகளுக்குமான பதில்களை இப்பொழுது பார்ப்போம். தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 2,26,343. இந்த 2,26,343 வாக்குகளையும் போட்ட மக்களுக்கு நன்றி. தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்க சம்மதித்த திரு ப. அரியநேத்திரன் அவர்களுக்கும், அவருடைய வெற்றிக்கு பாடுபட்ட அனைவருக்கும், அவருக்கு பின்னால் இருந்து செயல்பட்ட எல்லோருக்கும் நன்றி சொல்வது எங்களுக்கு நாங்களே நன்றி சொல்வது போல இருக்கும். இருந்தாலுமே எல்லோருக்குமே நன்றி. சரி, இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, அவர் பெற்றுக்கொண்ட இந்த வாக்குகள் ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கின்றார். 2,26,343 வாக்குகளும் போதுமா இல்லையா என்பது. இது சம்பந்தமாக தமிழடியானின் கம்யூனிட்டி பேஜில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கு வந்து 70% மக்கள் வந்து இல்லை இல்லை, இந்த வாக்குகள் போதாது, இன்னும் அதிக வாக்குகளை வந்து நாங்கள் எதிர்பார்த்த நாங்கள் என்று சொல்லி பதில் சொல்லியிருக்கிறீர்கள். அது ஒரு வகையில் உண்மையும் கூட. ஏனென்று சொன்னால், இலங்கை தீவில் வாழ்கிற தமிழ் மக்களுடைய வாக்குகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், திரு அரியநேத்திரன் அவர்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்குகளை விட பல மடங்கு அதிகம். அப்படி இருக்கும்போது அந்த பல மடங்கு வாக்குகளும் ஏன் தமிழ் பொது வேட்பாளருக்கு விழவில்லை அப்படின்னு சொன்னால், தமிழ் பொது வேட்பாளரை தமிழ் மக்கள் நிராகரித்து விட்டார்களா? தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு செயல்பாட்டை வந்து அவர்கள் தூக்கி எறிந்து விட்டார்களா? இந்த மாதிரியான கேள்விகள் இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து பதில் அப்படி இல்லை. அப்படி தமிழ் மக்கள் வந்து தூக்கி எறியவோ நிராகரிக்கவோ இல்லை. இதுக்கு வேறு சில காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள் என்னென்று சொல்லி ஒவ்வொன்றாக பார்த்து அதை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். என்னென்னு சொன்னால், கடந்த 15 வருஷமாக தமிழ் மக்கள் முன்னெடுத்த அரசியல், அதாவது தமிழ் அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் முன்னெடுத்த அரசியல் என்ன விதமான அரசியல், எதை நோக்கிய அரசியல், அது ஒரு சரியான பாதைக்கு மக்களை கொண்டு போச்சுதா, சரியான திசையில மக்களை சிந்திக்க வச்சுதா, சரியான திசையில மக்களை வழி நடத்திச்சுதா, இப்படியான பல கேள்விகளை கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அது எதுக்குமே பதில் வந்து இல்லை என்றதான் பதில். கடந்த 15 வருஷமாக தமிழ் அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் எங்களுடைய மக்களை வந்து ஒரு சரியான பாதையில நடத்தாமல், ஒரு சரியான அரசியல் தெளிவுக்குள்ள வச்சிருக்காமல், அதையும் சொல்லி இதையும் சொல்லி அல்லது தங்களுக்குள்ள அடிபட்டு ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லி குழப்பித்தான் வச்சிருந்தார்கள். அப்படியான ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது 15 வருஷத்துக்கு முதல், 2009ஆம் ஆண்டுக்கு முதல் தமிழினம் வந்து கட்டுக்கோப்பாக இருந்தது. ஒரே கொள்கை ஒரே முடிவு என்று சொல்லி ஒரே சீரான பாதையில தெளிவாக போய் கொண்டிருந்தது. ஒரே முடிவு ஒரே தலைமைத்துவம் என்று சொல்லி.
ஆனால் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 15 வருஷமா எல்லாமே சொதப்புப்பட்டுட்டுது, எல்லாமே குழப்பப்பட்டுட்டுது, யாருக்குமே எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து தெளிவில்லாத ஒரு நிலைமை தான் இருந்தது. எனவே அப்படியான ஒரு குழப்பமான சூழ்நிலையில உருவானதுதான் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு எண்ணக்கரு. எனவே வந்து 15 வருஷ இடைவெளிக்கு பிறகு உருவான ஒரு புதிய எண்ணம் தான் தமிழ் பொது வேட்பாளர். எனவே அப்படியான ஒரு எண்ணம் உருவாகி, அப்படியான ஒரு பின்னணியில இந்த எண்ணம் உருவாகி தமிழ் சிவில் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து தங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையாகி தங்களுக்குள்ள ஒரு அமைப்பை உருவாக்கி பிறகு அந்த அமைப்பு வந்து ஏனைய அரசியல் கட்சிகளோட இரவு பகலா பேச்சுவார்த்தை நடத்தி பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தி அவர்களுக்கு விளங்கப்படுத்தி அவர்களுடைய ஆதரவை கோரி இப்படி எல்லா விதமான வேலைகளையும் செய்து அதில் வந்து ஆதரித்தது கொஞ்சம் பேர், தூக்கி எறிஞ்சாக்கள் நிறைய பேர், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சந்திச்சு இருந்தாலுமே கூட விடாமுயற்சியோட ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி அவருக்கான பிரச்சாரங்களை மேற்கொண்டு இன்றைக்கு 2,26,343 வாக்குகளை வந்து பெற்றிருக்குன்னு சொன்னா, யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இது வந்து தோல்வி கிடையாது. இன்னும் அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கலாமா என்று கேட்டீங்கன்னு சொன்னா ஓம், இன்னும் அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கலாம். ஆனா இந்த வாக்குகள் காணாதா போதாதா என்று கேட்டீங்கன்னு சொன்னா அப்படி கிடையாது. இந்த அளவுக்கு இந்த 2,26,343 பேரை கூட எங்களால் ஒன்று சேர்க்க முடிஞ்சது என்றதே ஒரு வெற்றி தான். ஏன்னு சொன்னா 15 வருஷமா இங்க எதுவுமே சரியா இயங்கையில ஒரு சொதப்பலுக்கு பிறகு இப்ப வந்து ஒன்றிணைக்கப்பட்டிருக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகள். அங்கால மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து சொதப்பலான அரசியலை செய்து கொஞ்சம் பேர் வந்து தமிழ் மக்களுடைய வாக்குகளை பிரிச்செடுத்து கொண்டு போய் சஜித் பிரேமதாசாக்கு போட்டு, இன்னும் கொஞ்சம் பேர் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பிரிச்செடுத்து கொண்டு போய் ரணில் விக்ரமசிங்கவுக்கு போட்டு, இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் பிரிவட்டு கடைசியா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவியல் தமிழ் பொது வேட்பாளரையும் ஆதரிக்கல அல்லது தமிழ் மக்களுடைய வாக்குகளை கொண்டு போய் பிரியோசனமான ஒரு ஆளுக்கும் போடவும் இல்லை. ஆக மொத்தத்தில் வந்து இந்த முறையும் வந்து தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து ஃபெயில் ஆகிருக்கணும், அதுல வந்து தவறு இழைச்சிருக்கணும். சரி, இவையிட்ட நான் கேட்கறது ஒன்றே ஒன்று என்னண்டா, நீங்கள் தமிழ் தேசியத்தின் பக்கம் நிற்கணும், தமிழ் பொது வேட்பாளர் பக்கம் தமிழ் தேசியத்தின் பக்கம் நிற்கணும். அப்படி நிற்கிறதுக்கு உங்களுக்கு கசக்குது என்று சொன்னா, அப்படி நிற்கிறதுக்கு உங்களுக்கு முடியலை என்று சொன்னா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா போய் அரசாங்கத்தோட சேர்ந்து இணக்க அரசியல் செய்யணும். ஒன்றில் இங்காலி பக்கம் நிற்கணும் அல்லது அங்காளி பக்கம் நிற்கணும். அதுக்காக தமிழ் கட்சிகள் எல்லாம் போயிட்டு அரசாங்கத்தோட சேர்ந்து இணக்க அரசியல் செய்யணும்னு சொல்லி நான் சொல்ல வரையில, அது தெரிவில்லை. இதை செய்ய உங்களுக்கு கசக்குதுன்னு சொன்னா அதை செய்யலாமே. அப்படியாவது செய்து ஏதாவது சலுகைகளை வாங்கி கூட மக்களுக்கு கொடுக்கலாம் தானே. நீங்க அதுவும் செய்கிறீல்ல. நீங்கள் இணக்க அரசியல் செய்கிறீங்களா, எதிர்ப்பு அரசியல் செய்கிறீங்களா, தமிழ் தேசியத்தின் பக்கம் நிற்கிறீங்களா, என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கே தெளிவில்லை. எனவே இப்படியான ஒரு பின்னணியில உருவானதுதான் இந்த தமிழ் பொது வேட்பாளர். எனவே இப்படியான ஒரு குழம்பின குட்டேக்க உருவான முத்து தான் தமிழ் பொது வேட்பாளர். எனவே இந்த 2,26,343 வாக்குகளும் வந்து அது சாதாரண வாக்குகள் இல்லை, இந்த குழம்பின குட்டைக்குள்ள இருந்து உருவான முத்துக்கள். எனவே வந்து அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த நிலைமைக்கு காரணம் 15 வருஷமா தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைமை வந்து ஒரு வங்குரோத்து நிலைமைக்கு போனது காரணம் எங்களுடைய அரசியல் தலைமத்துவம். இப்போ நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஜனாதிபதி தேர்தலை வந்து புறக்கணிக்க சொன்னது. அவர்கள் இந்த முறை வந்து தங்களுடைய ஈகோவை விட்டு தங்களுடைய கொள்கையை விட்டு இறங்கி வந்து நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறோம் என்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த வாக்கு எண்ணிக்கை கொஞ்சம் கூடியிருக்கும். அல்லது இலங்கை தமிழரசு கட்சிகள் இருக்கக்கூடிய அந்த மத்திய குழு, அந்த ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் வந்து இந்த மாதிரி வாக்குகளை கொண்டு போயிட்டு வெற்றி பெறாத ஒரு ஆளுக்கு போட்டு ஏன் போடுறோம், என்னத்துக்கு போடுறோம் என்று தெரியாம போட்டதுக்கு பதிலாக அவர்கள் வந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிச்சா இந்த வாக்கு எண்ணிக்கை வந்து இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கணும். ஒன்றில் வந்து நீங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்கு சொல்லி கேட்டிருக்கணும், அல்லது 3 ஜனாதிபதி வேட்பாளர் மேர்லையும் வந்து யார் வெற்றி பெறுவார்ன்றதை சரியா கணிச்சு அவருக்கு உங்களுடைய வாக்குகளை கொடுத்திருக்கணும். இன்றைக்கு நீங்கள் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு உங்களுடைய வாக்குகளை கொண்டு போய் கொடுக்கல. எனவே அனுரகுமார திசாநாயக்காவோட நீங்க முட்டி கொண்டு தான் நிற்க போறீங்க. அதே நேரம் தமிழ் பொது வேட்பாளரையும் உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் இஞ்சாலி பக்கமும் இல்லை, அங்காளி பக்கமும் இல்லை, நீங்க நடுவில் நிற்கிறீங்க. நீங்க நடுவில் நிற்கிறதும் இல்லாமல் எங்களுடைய மக்களையும் வந்து நடுவில் அமைச்சுக்கிறீங்க. அதனால வந்து இந்த முறை எங்களுடைய மக்களுக்கு வந்து பெரிய குழப்பம். இவற்றை சொல்ல கேட்கிறதா, அவற்றை சொல்ல கேட்கிறதா, அவருக்கு வாக்கு போடுறதா, இவருக்கு வாக்கு போடுறதா, தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறதான்னு சொல்லி பலவிதமான குழப்பங்களை வந்து மக்கள் மத்தியில உருவானது. அது மக்கள் காரணம் இல்லை. இந்த குழப்பத்துக்கு வந்து மக்கள் காரணம் இல்லை. மக்கள் எப்பவுமே வந்து சரியா தான் சிந்திப்பினம். ஆனா அரசியல் கட்சிகள் வந்து குழப்பி விட்டதால மக்களுக்கும் வேற தெரிவிருக்கையில. எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு விழுந்த வாக்குகள் காணாதுன்னு சொல்லி நீங்கள் யாராவது நிப்பீங்களா இருந்தா நீங்கள் குற்றம் சாட்ட வேண்டியது இப்ப இருக்கிற இந்த அரசியல் கட்சிகளை தான். தமிழ் மக்களை வந்து பல திசைகள்ல பல கோணங்கள்ல வந்து பிரிச்சு வச்சிருக்கிற, பிரிச்சு ஆள்ற இந்த தமிழ் அரசியல் கட்சிகளை தான் நீங்க குற்றம் சாட்டணும். அவையெல்லாம் வந்து தமிழ் மக்களை ஒன்று சேர விடாமல் ஒரு ஆள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் உரையாற்றினவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த தமிழ் பொது வேட்பாளரை வந்து நாங்கள் தோற்கடிப்போம், தோற்கடிக்காம விடமாட்டோம் என்று சொல்லி மேசையில் அடிச்சு மைக்கெல்லாம் அடிச்சு உடைச்சு பேசினவர். சொல்ல போனா இந்த முறை வந்து சஜித் பிரேமதாசாவை ஆதரிச்ச ஆக்களும் வந்து அங்கல்ல தமிழ் பொது வேட்பாளரை தான் எதிர்த்தது. ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிச்ச தமிழ் தரப்பும் வந்து தமிழ் பொது வேட்பாளரை தான் எதிர்த்தது. அனுரகுமார திசாநாயக்காவை ஆதரிச்ச தமிழ் தரப்பும் வந்து தமிழ் பொது வேட்பாளரை தான் எதிர்த்தது. அப்ப நீங்க எல்லாருமே சேர்ந்து 3 தரப்பும் சேர்ந்து தமிழ் பொது வேட்பாளரை தான் எதிர்க்கிறீங்கள். இப்படி தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்களை செய்த ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களே தமிழர்களாக இருந்து கொண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்களை செய்தவே, மக்களை வந்து வேற திசை நோக்கி இழுத்தவே. எனவே இவையெல்லாம் காரணம் தமிழ் பொது வேட்பாளர் இன்னும் அதிக வாக்குகளை பெறாமல் போனதுக்கு. எனவே இவ்வளவு கடுமையான பிரச்சாரங்கள், நான் எப்பவுமே நம்புற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையில இருந்து கொண்டு தமிழ் தேசியத்தை காப்பாற்றி வைக்கிறது வந்து ஒரு எதிர்காத்துல வந்து ஒரு மெழுகுதிரியை கொண்டு போற மாதிரி, அது அணையாமல் கவனமாக கொண்டு போகணும். ஏன்னு சொன்னா அந்த மெழுகுதிரியை அணைச்சு போறதுக்கு எவ்வளவோ காத்துகள் அடிக்கும், எத்தனையோ விதமான காத்துகள் எல்லாம் அடிக்கும். எனவே அவ்வளோத்துக்களாலேயும் இந்த தமிழ் தேசியத்தை கொண்டு போகணும்னு சொன்னா அது கஷ்டமோ கஷ்டம். எனவே இவ்வளவு சவால்களுக்கு மத்தியில பெறப்பட்ட வாக்குகள்தான் இந்த 2,26,343 வாக்குகளும். எனவே இந்த வாக்குகள் பெறுமதியானவை. இந்த வாக்குகளினுடைய பெறுமதி இன்னும் அதிகரிக்கணும், இந்த வாக்குகளுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கணும், இந்த வாக்குகளுக்கு ஒரு பெறுமதி இருக்கணும் என்று சொன்னா அது இனி நாங்கள் எப்படி நடந்து கொள்ள போறோம் என்றதுல இருக்குது. எனவே இந்த வாக்குகளோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டு என்று சொல்லி நாங்கள் கவலைப்படுறதை விட அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்று சொல்லி சிந்திக்கிறதே சிறந்ததாகும்.